தாஜ்மஹால் என்ன காதலிக்காக மட்டும்தான் கட்ட முடியுமா? இங்க தந்தைக்காக ஒரு தாஜ்மஹாலே கட்டியிருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சுழிபுரம் கிழக்கு பகுதியில இறையடி சேர்ந்த தன்னுடைய தந்தைக்காக மகன் ஒருவர் பிரம்மாண்டமான முறையில நினைவாலயத்தை வந்து அமைத்திருக்கிறாரு. கந்தசுவாமி பகீரதன் அப்படின்றவர் தன்னுடைய தந்தையான கந்தசாமிக்காக இந்த நினைவாலயத்தை அமைத்து அதற்கு கந்தக்கோட்டம் அப்படின்னு சொல்லி பெயரும் சூட்டியிருக்கிறாரு. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி கந்தசாமி உயிரிழந்த நிலையில அதற்கு அடுத்த வாரமே இந்த கட்டட நிர்மாணத்திற்கான இந்த நினைவாலயத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. இந்த நினைவாலயமானது இப்போ அனைவராலும் பேசப்பட்டு இருக்கு. இந்த நிலையில ஒரு வருடத்துக்குள்ள பெரும்பாலான வேலைகள் செய்து முடித்திருந்தாலும் நிதி பிரச்சனை காரணமாக அதை முற்று பெற வைக்க முடியாத நிலையில மிகுதி வேலைகள் வந்து இப்போ இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கட்டடக்கலையானது இந்திய கலைஞர்களால் கட்டப்பட்டது போன்று தோற்றமளித்தாலும் முற்றுமுழுதாக யாழ்ப்பாணம் தொல்புரம் பகுதியில வசிக்கக்கூடிய தொழிலாளர்களோட கைவண்ணத்துல தான் கட்டப்பட்டிருக்கிறதா.